கோவையின் முக்கிய பகுதியான ராமநாதபுரத்தில் அதிநவீன சொகுசு வசதிகளுடன் கூடிய ரூபாய் 100 கோடி மதிப்பிலான ஜி ஸ்கொயர் உட்லேண்ட் பிரீமியம் டவுன்ஷிப் ஜி ஸ்கொயர் அறிமுகம். இந்தியாவின் முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஜி ஸ்கொயர் அனைத்து சிறப்பு அம்சங்களையும் கொண்ட வீட்டு மனைகள் மற்றும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய வீடு ஆகியவற்றை வாங்க விரும்புபவர்களுக்கு ஏற்ற வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை அறிமுகம் செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்போது உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஜி ஸ்கொயர் உட்லேண்ட் எனும் புதிய திட்டத்தை கோவை ராமநாதபுரத்தில் சென்ட்ரல் ஸ்டுடியோ பின்புறம் அறிமுகம் செய்துள்ளது. ரூபாய் 100 கோடி மதிப்பிலான இந்த குடியிருப்பு டவுன்ஷிப்பில் 1.5 சென்ட் முதல் 5 சென்ட் வரையிலான 100க்கும் மேற்பட்ட மிகவும் கவனமாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட வீட்டு மனைகள் உள்ளன. கோயம்புத்தூரில் உள்ள ராமநாதபுரத்தில் ஒரு சென்ட் விலை தற்போது ரூபாய் 25 லட்சமாக உள்ளது. அதே நேரத்தில் ஜி ஸ்கொயர் ஒரு சென்ட் நிலத்திற்கு ரூபாய் 21.9 லட்சம் கவர்ச்சிகரமான விலையில் மனைகளை வழங்குகிறது. உங்கள் கனவு இல்லத்தை உடனே கட்டி குடியேறுவதற்கான அனைத்து அடிப்படை வசதிகள் மற்றும் பல்வேறு சிறப்பு அம்சங்களும் ஜி ஸ்கொயர் உட்லாண்டில் உள்ளது. இங்கு உலகத்தரம் வாய்ந்த வசதிகள், தடையற்ற போக்குவரத்து வசதி மற்றும் பாதுகாப்பான சூழலுடன் கூடிய பிரீமியம் வாழ்க்கை அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது பரபரப்பான வாழ்க்கைக்கு மத்தியில் அமைதியான சூழலுக்கும் உத்தரவாதம் அளிக்கிறது. இந்த டவுன்ஷிப்பை சுற்றி கல்வி நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள், பிரபல மருத்துவமனைகள் என அனைத்தும் உள்ளன. கட்டுமான துறையில் வேகமாக வளர்ச்சி கண்டு வரும் கோவை நகரில் இந்த இடம் சிறப்பானதொரு மதிப்பை கொண்டுள்ளது. இது அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அளிப்பதோடு உங்கள் முதலீட்டிற்கு நம்பிக்கையான சிறந்த பலனை அளிக்கிறது. இது குறித்து ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பால ராமஜெயம் கூறுகையில், முக்கிய இடங்களில் உலகத்தரம் வாய்ந்த குடியிருப்பு திட்டங்களை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எங்களின் உறுதிப்பாட்டிற்கு சான்றாக எங்களின் புதிய ஜி ஸ்கொயர் உட்லேண்ட் உள்ளது. இங்கிருந்து கோவையின் அனைத்து பகுதிகளுக்கும் செல்லும் வகையிலான போக்குவரத்து வசதி உள்ளிட்ட பிரீமியம் வசதிகள் மற்றும் பாதுகாப்பான சூழலுடன் இந்த திட்டம் வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு சிறந்த அனுபவத்தை வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று தெரிவித்தார். கோவை நகரில் தாங்கள் விரும்பும் முக்கிய இடங்களில் ஒன்றான ராமநாதபுரத்தில் இந்த திட்டம் அமைந்துள்ளதால் இடம் வாங்குபவர்கள் தங்கள் கனவு வீடுகளை கட்டுவதற்கான சிறப்பான வாய்ப்பை வழங்குகிறது. முக்கிய பொருளாதார மற்றும் சமூக மையங்களுக்கு அருகாமையில் உள்ளதால் இது குடும்பத்தினர், தொழில் வல்லுநர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு ஒரு சிறந்த டவுன்ஷிப்பாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
உட்லேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறோம் ராமநாதபுரத்தில். இது வந்து ஒரு 9 ஏக்கரில் வருது. 100+ பிளாட்ஸ் லான்ச் பண்ணுறோம், ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து 25 லேக்ஸ் போகுது பர் சென்ட். லான்ச்சுக்கு வந்து 21.9 lakhs per cent for first 50 plots கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு 100 யூனிட்ஸ்க்கு மேலே வருது. ஒரு 20+ அம்யூனிட்டிஸ் வருது. அண்ட் பிளக் அண்ட் பிளேன்னு சொல்லுவாங்க, where you get your like sewage connections, EB connections, water connections எல்லாமே ரெடியாக இருக்கும். ப்ளஸ் 24/7 CCTV coverage இருக்கும். அண்ட் 1 இயர் மெயின்டெனன்ஸ் இருக்குது. ஸோ இதான் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா திருச்சி ரோட்லேருந்து 1 மினிட் ஆக்சுவலாக, அண்ட் ஒரு 5 minutes from race course. So major லொக்கேஷன்ஸில் இருக்கிறதுனால யார் வாங்குறாங்களோ they will have one very very high appreciation in the ஃபியூச்சருங்க. Phase 1 phase 2 launch பண்ணுறாங்க.